இன்றைய உணவு. உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும் என்றார் இயேசு. மார்க் நற்செய்தி அதிகாரம் பதினொன்று அருள்வாக்கு இருபத்தி நான்கு. அன்பிற்குரியவர்களே, நற்கருணை என்ற அருள் சாதனத்தை முதல் முதலாக பெறும் குழந்தைக்காக ஜெபிக்கவும் வாழ்த்தவும் என ஏராளமானோர் அழைக்கப்பட்டனர். அருள் தந்தையர் பலரின் கூட்டு திருப்பலி திருப்பலியும் சிறப்பாக முடியும் தருவாயில் ஆலயத்தின் நடுப்பகுதியில் இருந்து செய்தி ஒன்று பெரும்பாலானோர் காதுகளை எட்டுகிறது. வருகை புரிந்த ஒருவரின் கழுத்து செயினில் உள்ள வைரக்கல் பதித்த டாலர் ஒன்று காணாமல் போய்விட்டது என்பதே ஆகும். திருப்பலி முடிந்ததும் அதை தேடிட சிலர் மிகுந்த சிரத்தையுடன் போராடினர். அதை தவறவிட்ட தங்கையும் ஆண்டவரை மனத்துள் நினைத்தவளாய் வேண்டிக் கொண்டே கண்டிப்பாக தேடியிருப்பாள். உடன் இருந்த உறவினர் பலர், கடவுளே, ஆண்டவரே, குழந்தை இயேசுவே, உமது ஆலயத்தினுள் தேடும் படலம் தொடங்கி இருக்கிறது, கண்டிப்பாக கிடைத்துவிட வேண்டும் என வேண்டியிருப்பர். கிடைத்த பாடில்லை. மகாலில் உள்ளே நுழைந்ததும் தங்கையிடம் பலரும் கிடைத்ததா என கேட்டும் பதில் கிடைக்கவில்லை என்றானது. ஊருக்கு கிளம்பிய ஒரு சகோதரி தங்கையிடம், ராணிம்மா கவலைப்படாதே, வீட்டிற்கு போனதும் உனது சேலையில் மாட்டிக்கொண்டு மறைந்திருக்கும் பொருள் நிச்சயமாக உனது கையில் கிடைக்கும் என்று கூறியதும் அத்தங்கையும் அக்காவிடம் கிடைத்ததும் உங்களுக்குத்தான் முதல் கால் பண்ணுவேன் என்று கூறிட அவ்வாறே நடந்தது. இறைவனிடம் வேண்டும் பொழுது கேட்டவற்றை பெற்றுக்கொள்வதாகவும் காணாமல் போனவற்றை தேடி கண்டடைவதாகவும் நமது நம்பிக்கை இறைவனில், ஆண்டவர் இயேசுவில் வேரூன்றியதாய் இருக்க வேண்டும். நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவிசாய்க்கிறார். இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கை. ஒன்று யோவான் அதிகாரம் ஐந்து அருள்வாக்கு பதினான்கு. இன்றைய நாள் இறையருளால் இறைவனின் திருவுளப்படி வேண்டி கேட்பவற்றை எல்லாம் பெற்றுக்கொள்ளும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.